First semester அதுல வந்து பாத்தீங்கன்னா கல்வி உளவியல் இந்த சப்ஜெக்ட் தான் பார்த்துட்டு இருக்கோம். அதுல வந்து யூனிட் டூ பார்த்துட்டு இருக்கோம். சரிங்களா? அந்த யூனிட் டூல இன்னைக்கு நம்ம பார்க்க போற கொஸ்டின் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். நான் லாஸ்ட் கிளாஸ்லேயே உங்களுக்கு சொல்லியிருந்தேன். நீங்க லாஸ்ட் கிளாஸை கவனிச்சுட்டு அடுத்து ஒரு முக்கியமான டென் மார்க் கொஸ்டின் எடுக்கிறேன். இது வந்து கண்டிப்பா உங்களுக்கு செமஸ்டர் எக்ஸாமுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு அதிகமா இருக்கு. சரிங்களா? அது என்ன கொஸ்டின், அந்த கிளாஸ் எடுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய இந்த B Ed first year first semester கிளாஸ்ல புதுசா ஜாயின் பண்றதுக்கு நிறைய பேர் கால் பண்றீங்க. நீங்க எப்படி ஜாயின் பண்ணணும்னா என்னுடைய mobile number nine one five nine zero eight four two six two இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணுங்க. நம்முடைய கிளாஸ்ல நீங்க எப்படி ஜாயின் பண்ண சொல்லி நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லிடுவேன். அதே மாதிரி புதுசா ஜாயின் பண்ணவங்களுக்கும் நான் இது வரைக்கும் நடந்த அந்த பழைய கிளாஸ் நோட்ஸ் எல்லாமே அனுப்பிச்சு வச்சிருவேன். அந்த நோட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நீங்க எக்ஸாமுக்கு எப்படி எழுதுறமோ அந்த மாதிரி எல்லாமே நான் பாயிண்ட் வைஸா கன்வெர்ட் பண்ணி முக்கியமான விஷயத்த நான் ஹைலைட் பண்ணி கொடுத்துருப்பேன். நீங்க கிளாஸை கவனிச்சுட்டு நான் அனுப்புற நோட்ஸை வந்து நீங்க one or two times read பண்ணாவே உங்களுக்கு அந்த கண்டென்ட் புரிஞ்சிடும். சரிங்களா? ஓகே, இப்போ வந்து அந்த இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் நம்ம பார்ப்போம். இப்போ பாத்தீங்கன்னா இந்த யூனிட் டூவை பொறுத்தளவுக்கு இன்னும் ஒரு ரெண்டு கொஸ்டின் தான் இருக்கு. அதோட வந்து நம்ம கல்வி உளவியல் செகண்ட் யூனிட் முடிஞ்சிடும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கலை திட்டத்தில் மொழி அந்த சப்ஜெக்டை நான் ஸ்டார்ட் பண்றேன். சரிங்களா? ஓகே, இப்போ பாருங்க என்ன கொஸ்டின் பாத்தீங்கன்னா புலன்காட்சியை முறைப்படுத்தும் நியதிகள். புலன்காட்சியை முறைப்படுத்தும் நியதிகள். நான் லாஸ்ட் கிளாஸ்ல உங்களுக்கு சொல்லியிருந்தேன் புலன்காட்சி என்றால் என்ன, நான் அதை சொல்லியிருந்தேன். அதை பார்த்துட்டு இந்த கிளாஸை கவனிச்சா உங்களுக்கு புரியும். புலன்காட்சின்றது நம்ம புலன்கள் பார்க்கறது தான் காட்சி. அந்த காட்சியை முறைப்படுத்தும் நியதிகள். அது என்ன சார் முறைப்படுத்தும் நியதிகள்? இதை வந்து நான் சில எக்ஸாம்பிள் சொன்னா தான் உங்களுக்கு புரியும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த புலன்காட்சியை முறைப்படுத்தும் நியதிகள்ல ஒரு ஐந்து விதிகள் இருக்கு. சரிங்களா? ஒண்ணு பாருங்க, முழுமை காட்சி விதி, ரெண்டு அண்மை விதி, மூணு ஒப்புடைமை விதி, நாலு மூட்ட விதி, அஞ்சு தொடர்ச்சி விதி. அஞ்சு விதிகள் இருக்கு. சார் புலன்காட்சினா நம்ம ஒண்ணு பாக்குறோம், அவ்வளவுதானே சார், இதுல என்ன சார் அஞ்சு விதிகள் இருக்கு அப்படின்னு ஃபார் எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்ப சைக்கிள்ல ஒருத்தர் வந்துட்டு இருக்காரு, இல்ல சைக்கிளை நம்ம பாக்குறோம். அதை வந்து என்ன செய்வோம், மொத்தமா பாக்குறப்ப அதை சைக்கிள் தான் சொல்லுவோம். ரெண்டு சக்கரம் இருக்கு, அதுல பெல் இருக்கு, அப்படி தனித்தனியா சொல்லுவோமா? சொல்ல மாட்டோம். அதை நம்ம முழுமையா அது என்ன உருவமா பாக்குறோமோ அதைத்தான் நம்ம சொல்லுவோம். இந்த மாதிரி பாருங்க. அதே மாதிரி பாருங்க, ஒரு கூட்டமா நாலு பேர் நின்றுட்டு இருக்காங்க. நல்லா கவனிச்சுங்க, கூட்டமா நாலு பேர் நெருக்கமா நின்றுட்டு இருக்காங்க. ரொம்ப கேப் விட்டு அடுத்த நாலு பேர் ஒரு கூட்டமா நின்றுட்டு இருக்காங்க. அடுத்து ரொம்ப கே கேப் விட்டு அடுத்து ஒரு நாலு பேர் கூட்டமா நின்றுட்டு இருக்காங்க, நெருக்கமா நின்றுட்டு இருக்காங்க. இப்போ நம்ம பார்க்க பண்ணது மூணு கூட்டம் இருக்கு, ஒவ்வொரு கூட்டத்திலையும் நாலு பேர் இருக்காங்க. அப்ப பாருங்க, இப்ப அதே இது மொத்தமா அந்த மூணு அந்த மூணு நாலு பேரை சொல்ல முடியாது, அது மொத்தமா ஒரே இடத்துல கூடி மொத்தமா நின்னாங்கன்னா ஒரே கூட்டம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனா அதுல இருக்க அதே நபர்கள் ரொம்ப அந்த இடைவெளி விட்டு அவங்க நிக்கிறப்போ பாத்தீங்கன்னா தனித்தனியா தான் நம்ம பார்வைகள் பார்க்கும். இப்ப பாருங்க, சொல்ற ஒரு சின்ன சின்ன விஷயமெல்லாம் பாருங்க.
நம்முடைய காட்சிகள் எப்படி மாறுபடுதுன்னு பாருங்க. இந்த மாதிரி விஷயம்லாம் தான் முறைப்படுத்தும் நியதிகள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இப்போ ஓரளவு உங்களுக்கு புரிஞ்சுச்சா? இப்போ ஃபர்ஸ்ட் பாருங்க, முழுமை காட்சி விதி அப்படின்னா என்ன? இப்போ பாருங்க, முழுமை காட்சி விதி. நான் இந்த சென்டென்ஸ் எல்லாம் சொல்றதுக்கு முன்னாடி இந்த படத்தை பாருங்க. இது வந்து என்னது? ஒரு மனித முகம். இது டைரக்டா பாக்குறப்ப என்ன செய்வோம்? இப்போ இந்த கிளாஸை வந்து நீங்களே இப்போ பார்க்கும்போது பாருங்க, இது ஒரு மனித முகம் அப்படின்னு தான் சொல்லுவோம். இதுல நல்லா கவனிங்க, ரெண்டு சதுரம் இருக்கு, ஒரு முக்கோணம் இருக்கு, ஒரு வட்டம் இருக்கு, ஒரு லைன் இருக்கு, ஒரு வட்டம் இருக்கு. சரிங்களா? இப்படி நம்ம தனித்தனியா பார்ப்போமா? இதே இது இதை தனித்தனியாகவும் நான் ரெண்டு சதுரம் போட்டிருக்கேன், ஒரு லைன் போட்டிருக்கேன், ஒரு அரை வட்டம் தனித்தனியா அங்க போட்டிருக்கேன்னா அதை தனித்தனியா பார்த்து சொல்லுவோம். சார் இது அரை வட்டம், இது முக்கோணம், இது லைன் அப்படி சொல்லி நம்ம சொல்லுவோம். சரிங்களா? பட் அதே இது ஒரு முழுமையை அப்படி வரைகிறப்ப நம்முடைய பார்வைகள் அந்த முழுமையா தான் தெரியும். இதுதான் முழுமை காட்சி விதி. தனித்தனியா பிரித்து பார்க்க மாட்டோம். உங்களுக்கு புரிஞ்சிருச்சா? இப்ப பாருங்க, சென்டென்ஸ் பாருங்க. கெஸ்டால்ட் கொள்கையின்படி இந்த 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 கெஸ்டால்ட் இருக்கா பாத்தீங்களா, இந்த அறிஞர் தான் இந்த காட்சி விதிகளை உருவாக்கியவர். ஒன் மார்க் கொஸ்டின் கேட்கலாம் பாருங்க. இந்த கெஸ்டால்ட் கொள்கையின்படி புலன் காட்சி முழுமையும் ஒருமைப்பாடும் பெற்று விளங்குகிறது. முழுமையும் ஒருமைப்பாடும் பெற்று விளங்குகிறது. ரெண்டு பாருங்க, பல வகைப்பட்ட புலன் உணர்ச்சிகளை பெற்று பிறகு இவற்றை ஒட்டி சேர்த்து ஒரு பொருளாக நம் உள்ளம் காண்பதில்லை. நல்லா கவனிச்சுங்க. இதே இது தனித்தனியா இருந்துச்சா அதை மனித முகம்னு சொல்லுவோமா? சொல்ல மாட்டோம். அதுதான் இதுல சொல்ற பாருங்க, ஒட்டி சேர்த்து ஒரு பொருளை நாம் உள்ளம் காண்பது, அது எல்லாமே சேர்த்து நம்ம உள்ளம் காண்கிறது இல்லை, ஏன்னா அது தனித்தனியா இருக்கு. அதே இது இப்படி மொத்தமா இருக்க பாருங்க, புலன்காட்சியில் முறைப்படுத்தல் நிகழ்கிறது. இப்ப இதெல்லாம் சேர்ந்தது ஒரு மனித முகம்னு சொல்றோம். சரிங்களா? இதுல பாருங்க, மேலே உள்ள படத்தை பார்த்து வட்டம், முக்கோணங்கள், சதுரங்கள், செவ்வகம், வட்டப்பகுதி ஆகியவற்றை தொகுப்பு என்று கூறுவதில்லை. இதெல்லாம் என்னது? இதெல்லாம் மொத்தம் ஒரு தொகுப்பு நான் சொல்லுவோம், சொல்ல மாட்டோம். மாறாக மனித முகம் என்றுதான் கூறுகிறோம். எனவே புலன்காட்சியில் முழுமை காட்சியாக உணரப்பட்டு பொருள் அறியப்படுகிறது. புலன் தான் பார்க்கிறோம், அதுல வட்டம் இருக்கு, சதுரம் இருக்கு, எல்லாம் இருக்கு. ஆனா பார்க்கும்போது நம்முடைய இது என்னது? ஒரு மனித முகம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இதைத்தான் என்ன சொல்லுவாங்கன்னா முழுமை காட்சி விதி. சரிங்களா? அடுத்து செகண்ட் பாருங்க, அண்மை விதி. அது என்ன சார் அண்மை விதி? இதுல இந்த படத்தை பாருங்க, மூணு கோடு வரைஞ்சிருக்கேன். அடுத்து ரொம்ப இடைவெளி விட்டு அடுத்து மூணு கோடு வரைஞ்சிருக்கேன். அடுத்து ரொம்ப இடைவெளி விட்டு மூணு கோடு இருக்கு. அடுத்து இப்ப நீங்க என்ன சொல்றீங்க, நாலு தொகுதிகள் இருக்கின்றன அப்படி சொல்லுவோம். ஏன் அது நாலு தொகுதிகள் இருக்கின்றன? ஒவ்வொரு தொகுதியிலையும் மூணு கோடுகள் இருக்கு. மூணு கோடுகளுக்கு இடைவெளி இருக்கு, சின்ன இடைவெளி விட்டுருக்கேன். அப்ப சிறிய இடைவெளி இடைவெளி இருக்கு பாத்தீங்களா, அதை வந்து நம்ம வந்து அதை வந்து நம்ம வந்து கன்சிடர் பண்றது இல்லை. சரிங்களா? அந்த இடைவெளி அதிகமா இருக்கு பாத்தீங்களா, அதைத்தான் நம்ம வந்து நம்ம பார்வை பார்க்குது. இதுல பாருங்க, நாலு தொகுதிகள் இருக்குன்னு தான் சொல்லுவோம். ஒவ்வொரு தொகுதியிலும் மூணு கோடு இருக்கு, ஆனா நாலு தொகுதிகள் இருக்குன்னு தான் சொல்லுவோம். மொத்தமா வந்து ஒன்னு ஒன்பது பன்னெண்டு பன்னெண்டு கோடுகள் இருக்குன்னு சொல்லுவோமா? சொல்ல மாட்டோம். இதுலயும் ஒரு கோடுக்கு இடைவெளி இருக்கு, நல்லா கவனிச்சுங்க. ஆனா இடைவெளி அதிகமா இருக்கும்போது நம்முடைய புலன்காட்சி தனித்தனி தொகுதிகளாக பார்க்கிறது. புரிஞ்சுச்சா உங்களுக்கு? இப்ப பாருங்க, இப்ப இது கூட சென்டென்ஸ் பாருங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட், புலன்காட்சியானது பொருட்களிடையே உள்ள நெருக்கம் அல்லது அண்மையினை ஒற்றி அமைகிறது. அதோடைய நெருக்கம் அண்மையினை ஒற்றி தான் அமைகிறது. என்ன பாருங்க, பலர் ஒருவருக்கொருவர் மிக நெருக்கமாக ஓரிடத்தில் அமர்ந்திருப்பார்களானால் அவர்கள் அனைவரையும் ஒரே குழுவாக கருதுகிறோம். இதே இது மொத்தமா ஒரே கோடுல ஒரே இவ்வளவு இடைவெளி இல்லாம நான் கொடுத்திருந்தேன்னா மொத்தமா ஒரே ஒரே தொகுதியா தான் நம்ம பார்வை தெரியும். அதான் பாருங்க, மேலே உள்ள பன்னெண்டு செங்குத்து கோடுகளை நமது கண் மூன்று கோடுகளை கொண்ட நான்கு தொகுதிகளாக காண்கிறது. பாத்தீங்களா, நான்கு தொகுதிகளாக காண்கிறது. இதற்கு காரணம் அருகே உள்ள கோடுகள் ஒரே தொகுதியாகவும் இடைவெளி அதிகமாக இருப்பின் வேறு தொகுதியை சார்ந்ததாகவும். இடைவெளி அதிகமாக இருப்பின் பாத்தீங்களா, இடைவெளி அதிகமா இருக்கிறதுனால அதான் சொல்றாங்க, இடைவெளி அதிகமாக இருப்பின் வேறு தொகுதியை சார்ந்ததாகவும் அறியப்படுவதற்கு காரணம் நம் புலன்காட்சி அண்மை விதியில் முறைப்படுத்துவதே ஆகும். இந்த அருகில் இருக்கிறது தான் முறைப்படுத்துது. ரொம்ப இடைவெளி விட்டோம்னா அது அடுத்த தொகுதியா பார்க்கப்படுது. நல்லா புரிஞ்சுட்டீங்களா? ஓகே, பாருங்க, நம்ம பார்க்கிற பார்வையில எத்தனை வித்தியாசம் இருக்குன்னு பாருங்க. அடுத்து பாருங்க, ஒப்புடைமை விதி. அதான சார் ஒப்புடைமை விதி, ரெண்டையும் ஒப்பிட்டு பார்க்கும் புலன்காட்சி. நல்லா கவனிங்க, இந்த படத்தை பாருங்க. முக்கோணங்கள் நாலு இருக்கு, வட்டம் நாலு இருக்கு, சதுரம் நாலு இருக்கு. சரிங்களா? இதை பாருங்க, இதுலயே அதே தான், முக்கோணம் நாலு இருக்கு, வட்டம் நாலு இருக்கு, சதுரம் நாலு இருக்கு. ஆனா இது கிடைமட்டமாக இருக்கு, அது செங்குத்தாக இருக்கு. நம்ம பார்க்கிற பார்வை வந்து இது செங்குத்தா பார்க்கும். ஏன்னா வரிசையா முக்கோணமா இருக்கு, வரிசையா வட்டமா இருக்கு, வட்டம் சதுரமா இருக்கு. இதை செங்குத்துல பார்க்கணும். ஆனா இதை பார்க்கிறப்ப கிடைமட்டமாக பார்ப்போம். இதுதான் ஒப்புடைமை. இதுல இருக்கு அதே தான் இதுல இருக்கு. ஆனா நம்முடைய புலன்காட்சி இதை மாத்தி பார்க்குது. இப்படி இது இந்த மாதிரி இந்த வரிசையில் தான் இதை கிடைமட்டமா நம்ம புலன்காட்சி சொல் பார்க்கிறோம். இதை வந்து செங்குத்தா பார்க்கிறோம். இப்ப என்ன சொல்றது, செங்குத்தாக நாலு முக்கோணங்கள், செங்குத்தாக நாலு வட்டங்கள், செங்குத்தாக நாலு சதுரங்கள் சொல்லுவோம். இது கிடைமட்டமாக நாலு முக்கோணங்கள், கிடைமட்டமாக நாலு வட்டங்கள், கிடைமட்டமாக நாலு சதுரங்கள், இப்படி பார்க்கிறோம். சரிங்களா? இதுதான் ஒப்புடைமை விதின்னு சொல்லுவாங்க. இதுல பாருங்க, ஒப்புடைமையில காணப்படும் பொருட்களின் உருவ ஒற்றுமைக்கு ஏற்ப அவற்றை வகைப்படுத்தி அறிகிறோம். வரிசையா இருக்கு, ஒரு உருவ ஒற்றுமைனால வரிசையா இருக்கு. இது மாத்தி மாத்தி இருந்தா நமக்கு குழப்பம் வந்துடும். ஆனா பாருங்க, உருவ ஒற்றுமைக்கு, அதாவது உருவ ஒற்றுமைக்கு ஏற்ப. அடுத்து பாருங்க, முதல் படத்தில் உருவங்களின் ஒற்றுமைக்கேற்ப முக்கோணங்கள், வட்டங்கள், சதுரங்கள் என்று வகைப்படுத்தி அறியும் போது நமது புலன்காட்சி கிடைமட்டமாக அமைகிறது. அதே பாருங்க, இதே ஒப்புடைமை விதி செயல்பட்டு நமது புலன்காட்சியை இரண்டாவது படத்தில் செங்குத்தாக அமைகிறது. சரிங்களா? இப்போ உங்களுக்கு புரிஞ்சுச்சா? இதைத்தான் என்ன சொல்லுவாங்க, இதைத்தான் என்ன சொல்லுவாங்க பாத்தீங்கன்னா ஒப்புடைமை விதி அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து பாருங்க, மூட்ட விதி. மூட்ட விதினா என்ன சார்? நல்லா கவனிச்சுங்க. இப்போ ஒரு முக்கோணம் போட்டிருக்கேன், நல்லா பாருங்க. இந்த இடத்துல கேப் விட்டுருக்கேன், இந்த இடத்துலயும் கேப் விட்டுருக்கேன், இந்த இடத்துலயும் கேப் விட்டுருக்கேன். இதை வந்து நான் மூணையும் கம்ப்ளீட் பண்ணல, ஆனா இருந்தாலும் இதை பாக்குறப்ப என்ன செய்வோம், முக்கோணம் தான் சொல்லுவோம். ஏன்னா நம்முடைய பார்வை சின்ன இடைவெளி தான், அது பெருசா எடுத்துக்காது. சோ இதை முக்கோணம் தான் சொல்லுவாங்க. அப்ப அவங்க நம்முடைய பார்வை, நம்ம புலன்காட்சி அதான் இணைச்சுக்கிறது. நல்லா கவனிங்க, இதுல நான் இணைக்கல, மூணு லைன் தான் சரிங்களா. ஆனா நீங்க பார்க்கும்போது என்னது முக்கோணமா தெரியுது. நான் ஏன்னா இதை இணைக்கல, ஆனா நம்முடைய புலன்காட்சி அது தானாவே இணைத்து முக்கோணம் அப்படின்னு சொல்றது. சரிங்களா? அதான் சொல்றாங்க பாருங்க, குறுகிய இடைவெளியை பூர்த்தி செய்து, குறுகிய இடைவெளி தான் இது, ரொம்ப கேப் இருந்தா சொல்ல மாட்டான். குறுகிய இடைவெளியை பூர்த்தி செய்து காணும் பொருட்களை முழுமைப்படுத்தி காணும் தன்மையை மூட்ட விதி என்கிறோம். சரிங்களா? இப்ப பாருங்க, மேலே உள்ள படத்தில் மூன்று கோடுகளுக்கு இடை இடைவெளிகள் இருந்த போதிலும் நமது மனம் அதை பூர்த்தி செய்து முக்கோணமாகவே உணர்கிறது. இதை காரணத்தால் தான் அச்சுப்பிழை இருந்த போதும், இது என்ன சார் சொல்ல வருது பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம வந்து மனசுல இருக்க ஒரு பேப்பர்ல எழுதுறோம்னு வச்சுக்கோங்க, அதுல ஸ்பெல்லிங் மிஸ்டேக் தான் நமக்கு தெரியாது. ஏன்னா நம்முடைய மைண்ட் செட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன நம்ம மைண்ட்ல இருக்கிறத அப்படியே திறந்து எழுதுறோம், அதை தான் எழுதிட்டு இருப்போம். அதே அந்த பேப்பர் இன்னொருத்தர் கொடுக்குறப்ப அவங்க டவுட் வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க. சரிங்களா? ஏன்னா நம்ம அதுல நம்ம அதுல அந்த புலன்கள்ல அந்த மனசை அது கொடுத்து அப்புறம் எழுதிட்டு இருக்கோம். அதுல நம்ம ஸ்பெல்லிங் மிஸ்டேக் கரெக்டா மோஸ்ட்லி கண்டுபிடிக்க முடியாது. அதே பேப்பர் இன்னொருத்தர் கொடுத்தோம்னா அது ஈஸியாக கண்டுபிடிப்பாங்க. அதான் சொல்ற பாருங்க, நமது மனம் பூர்த்தி செய்து முக்கோணமாக வருகிறது. இதே காரணத்தால் தான் தான் அச்சுப்பிழை இருந்த போதும் விடுபட்ட எழுத்துக்கள் நம் கவனத்திலிருந்து தப்பி விடுகின்றன. சரிங்களா? அடுத்து பாருங்க, தொடர்ச்சி விதி. இது ஒரே லைனா ஒரே லைனா புள்ளி புள்ளி வச்சு ஸ்ட்ரெயிட்டா போயிட்டு இருந்துச்சுன்னா அது தொடர்ச்சி தான் சொல்லுவோம். மாறி வளைஞ்சு கிளைஞ்சு போல தொடர்ச்சியா போயிட்டே இருக்கு, அதை தொடர்ச்சி விதின்னு சொல்லுவோம். அதெல்லாம் பாருங்க, தொடர்ச்சி என்பது ஒரு கோடானது ஒரு குறிப்பிட்ட திசையில், இதான் வார்த்தை முக்கியமான விஷயம், ஒரு குறிப்பிட்ட திசையில் ஆரம்பித்து அதே திசையில் தொடரும் வகையில் நம் நாம் காண்பதனை குறிக்கும். சரிங்களா? இதை பயன்படுத்தி தான் மேலே காணப்படும் படத்தில் உள்ள புள்ளிகள் நேர்கோடாக தென்படும். இதன் காரணமாகவே சினிமா படத்தில் உள்ள காட்சிகள் தனித்தனியாக படம் பிடிக்கப்பட்டு வினாடிக்கு பதினஞ்சு சட்டங்கள் என்ற வீதத்தில் ஒட்டப்படும் போது நமக்கு அவை தனித்தனியாக தெரிவதற்கு பதில் தொடர்ச்சியாக காட்சியாக தெரிகிறது. தனித்தனியாக ஷாட் எடுப்பாங்க, ஆனா அதை இணைச்சுக்குவாங்க. அதெல்லாம் சொல்லுவாங்க, இது வினாடிக்கு பதினஞ்சு சட்டங்கள் வீதம் சொல்லி பிரிச்சுக்கிறாங்க. நமக்கு தொடர்ச்சியா ஒரே காட்சியாக தெரிகிறது. இப்போ உங்களுக்கு புரிஞ்சுச்சா? அண்மை விதினா என்ன, முழுமை காட்சி விதினா என்ன, மூட்ட விதினா என்ன, தொடர்ச்சி விதினா என்ன? இப்போ நான் சொல்லும் போதே உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும். இப்போ நான் அனுப்புன ஒரு நீங்க ஒன் ஆர் டூ டைம்ஸ் ரீட் பண்ணாவே உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். சரிங்களா? ஓகே, thank you students. நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ்ல பார்ப்போம்.